அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உச்ச குரு எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன குரு பகவான் உச்ச பலம் பெற்று துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க துலாம் ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார் எனவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது நடந்தே தீரும் என்று வகையில் தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெற்று இரண்டு நான்கு ஆறு ஆகிய இடங்களை பார்க்கிறார் குடும்பத்தில் பல சுபகாரியங்கள் நிறைவாக கைகூடும் என்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகும் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை கட்டுப்படுத்துகிறார் யோகஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சிரமங்கள் முற்றிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாகவே இந்த வேளையில் உண்டு எனவே சரியாக துலாம் ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தினால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது மேலும் இந்த வேளையில் பகவான் உச்சம் என்பதால் அதிரடியான மாற்றம் தொழில் துறையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக குருபகவானை பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே உச்ச குரு எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயம் நிறைவாக இந்த வேளையில் நடக்க போகிறது எனவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவான் உச்சம் பெற்று எழுதிய தலைவிதியாக பல நிகழ்வுகள் அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது பொதுவாக குரு பகவான் பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உச்சம் பெறுவாருங்க உச்சம் பெறக்கூடிய தருணத்தை காட்டிலும் பெறுகிறார் எனவே குரு பகவானினுடைய அமைப்பு உச்ச பயிற்சி என்பது மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் இருந்தே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது எனவேதான் குரு எழுதிய தலைவிதி அதிலும் உச்ச குரு தலைவிதி என்பது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான் வானியல் தலைவன் என்றும் நவ கிரகங்களின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு இனிமேல்தான் மெயின் பிச்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் தனது சொந்த உச்சராசியில் உச்சம் பெறுகிறாருங்க அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் நிறைந்த நன்மை இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது எனவே பெரிய இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதியாகவே வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் குரு உச்சம் பெற்றிருப்பதால் டக்கு டக்கு என்று பல பணிகள் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு என்றால் குரு பகவான் பக்ரகதியில் வலுவிழப்பதை காட்டிலும் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும் ஏனென்றால் குரு பகவான் வலுவிழந்து நீச்சம் பெற்றால் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது சற்று தாமதமாகலாம் ஆனால் அதே வேளையில் அவர் ஆட்சி பலம் பெறும்போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்ற சந்திக்கலாம் இதை காட்டிலும் அவர் உச்சம் பெற்றிருக்க கூடிய இந்த வேலை என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்ச குருவின் அமைப்பு மிக அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக மாற்றி கொடுக்கும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்து வகையான பணிகளிலும் அனுபவ அறிவு அதிகரிப்பதோடு பெரிய அளவுல நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்படுவது ஜென்மம் மற்றும் அஷ்டமம் ஆகிய இரு இடங்களில் புலம் வரும்போது மிகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்கலாம் ஆனால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் ஜென்மத்தில் அமர்ந்தாலும் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் அந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் போன்று சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கக்கூடிய மூன்று ஆறு பத்து பனிரெண்டு இந்த இடங்களிலும் சற்று நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு இந்த இடங்களை தவிர்த்து மற்ற இடங்கள் அனைத்திலுமே அமோகமான வளர்ச்சி உச்சபட்ச நன்மை என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க குரு பகவான் அவர் இந்த வேளையில் மேலும் அதை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் உச்சம் பெறுகிறாருங்க எனவே இந்த தருணம் என்பது குரு பகவானின் அமைப்பை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது எனவே உச்சம் பெற்று எழுதும் குருவின் தலைவிதி என்பது தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து வெற்றிகரமாக அமைவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் எளிதில் அடையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் காரியத்தை எந்த எடுத்தாலும் உறுதியாகவே உச்சம் பெற்ற குருவின் பார்வையின் அமைப்பால் பல நன்மையும் எளிதில் முன்னேற்ற வாய்ப்பும் மிகவும் சிறப்பாக இந்த தருணத்தில் கிடைக்கும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி பெறக்கூடிய சந்தர்ப்பம் உச்சம் பெற்ற குருவின் அமைப்பால் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கிடைக்க போகிறது எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவானுக்கு அதிசார இயக்கம் பக்ர இயக்கம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிருப்தி என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் இனி நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குடும்ப வருமானம் என்பது உயரம் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும் பொருளாதார ரீதியாக ஏற்பட்டு வந்த மந்த நிலைகள் அனைத்தும் மாறி மிக பெரிய அளவிலான வருமான வளர்ச்சி காணக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு சிக்கனமாக செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது மதிப்பும் மரியாதையும் கலைத்துறை அரசு துறையில் அமோகமாக உங்களை தேடி வருவதோடு உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது தாய் வழி உறவு முறையில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு புதிய தொழில் துவங்குதல் தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற காரியங்களில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அமோகமான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது சரியாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த வேலையை மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் குருவின் தினமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள கிருஷ்ண தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உச்ச எழுதிய தலைவிதியாக மிகவும் சிறப்பாக கைகோடும்